சம்பவம் நடந்த இடம் Goa மாநிலத்தில் வடக்கு கோவாவின் Arpora பகுதியில் அமைந்துள்ள Birch by Romeo Lane என்ற பிரபலமான இரவு விருந்து நிலையத்தில் பெரிய அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. சுற்றுலா பயணிகள் அதிகம் வரக்கூடிய கோவாவின் இரவு வாழ்க்கையில் மிக முக்கியமான இடமாக இது கருதப்படுகிறது. என்ன நடந்தது? சனிக்கிழமை நள்ளிரவு நேரத்தில் இந்த நைட் கிளப்ல திடீரென ஒரு பெரிய வெடிப்பு சத்தம் கேட்டது. அந்த வெடிப்புக்குப் பிறகு சில வினாடிகளிலேயே மேல்தளம் மற்றும் கிச்சன் பகுதி முழுவதும் தீ வேகமாக பரவத் தொடங்கியது. நேரம் பார்ட்டி டைம் என்பதால் உள்ளே இருந்த மக்கள் திடீரென புகை அதிகரித்ததை பார்த்து பதற்றமடைந்தனர். சிலர் வெளியேற முயன்றாலும், குறிப்பாக பேஸ்மெண்ட் பகுதியில் இருந்த பணியாளர்கள் பலர் வெளியே வர முடியாமல் சிக்கிக் கொண்டனர். ஏன் விபத்து நடந்தது? முதற்கட்ட தகவல் படி கிச்சன் பகுதியில் இருந்த கேஸ் சிலிண்டர் வெடிப்புதான் தீ விபத்துக்கான ஆரம்ப காரணம். ஆனா இது ஃபைனல் கன்ஃபர்மேஷன் அல்ல. போலீஸ், ஃபயர் டிபார்ட்மெண்ட் இரண்டும் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் நடத்தி வருது. அதோட கூட சேஃப்டி குறைபாடுகள் கூட தீயை வேகமாக பரவ வச்சதுன்னு சொல்லப்படுது. Fire safety rules properly follow பண்ணல, எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ் போதாமை, பேஸ்மெண்ட்ல வென்டிலேஷன் குறைவு, ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்ஸ் சரியான நிலையில் இல்லாதது, இந்த சேஃப்டி லேப்சஸ் தான் பெரும் உயிரிழப்புக்கு முக்கிய காரணம். எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள்? இந்த விபத்தில் மொத்தம் இருபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர் என்று அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் அதிகப்படியானோர் பணியாளர்கள்தான். சிலர் சுற்றுலா பயணிகளும் அடங்குவர். மேலும் சுமார் ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் தீயால் அல்ல, புகை காரணமான மூச்சுத்திணறலால் பாதிக்கப்பட்டவர்கள். அரசு மற்றும் அதிகாரிகளின் பதில்: Goa முதல்வர் பிரமோத் சாவந்த் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று நிலைமையை ஆய்வு செய்தார். அவர், இந்த விபத்து மிகவும் துயரமானது என்றும், நைட் கிளப் ஃபயர் சேஃப்டி விதிகள் பின்பற்றப்படாததால்தான் இத்தனை பேரின் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். இந்த சம்பவத்திற்கு முழுமையான மேஜிஸ்டீரியல் இன்கொயரி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Goa காவல்துறை தலைவர் அலோக் குமார் கூறுகையில், பல உடல்கள் பேஸ்மெண்ட் பகுதியில் இருந்தே மீட்கப்பட்டதாகவும், தீயை கட்டுப்படுத்த நீண்ட நேரம் எடுத்ததாகவும் கூறினார். பொது இடங்களில் பாதுகாப்பு விதிகளை கடுமையாக பின்பற்ற செய்வதற்காக அனைத்து நைட் கிளப்களுக்கும் முழுமையான சேஃப்டி ஆடிட் செய்ய அரசியல் தலைவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மகிழ்ச்சியும் பொழுதுபோக்கும் நல்லதே, ஆனால் பாதுகாப்பு எப்போதும் முதன்மை. Arpora nightclub fire ஒரு சிறிய அலட்சியம் கூட எத்தனை பேரின் உயிரை பறிக்க முடியும் என்பதை நினைவூட்டும் துயரமான சம்பவம்.